வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ வந்து ஸ்பான்சர் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பிக் மணின்னு ஒரு ஆப். இது வந்து ஆன்லைன் லாட்டரி ஆப். இதுல வந்து நீங்க வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு ஆப். இது நீங்க வந்து சைன் அப் பண்ணிட்டு உள்ள போனீங்கன்னா வந்து 3 கேட்டகரியில வந்து டிக்கெட் வந்து சேல் பண்றாங்க. அதாவது பிரான்ஸ், சில்வர், கோல்டு அப்படின்னு 3 கேட்டகரி. இதுல வந்து 5 ரூபாயில இருந்து 5000 வரை இதுல வந்து டிக்கெட் வந்து சேல் பண்றாங்க. இதுல டிக்கெட் வாங்கிட்டு நீங்க வந்து வெயிட் பண்ணீங்கன்னா மேல வந்து கான்டெஸ்ட் டியூரேஷனோட அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து மணி வந்து வின் பண்ணிட்டீங்கன்னா உங்க பிக் மணி ஆப்ல உள்ள வாலெட்ல வந்து உங்க மணி வந்து ஆட் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க பேங்க் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க வந்து அதை வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற ரெஃபரல் கோடை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா வந்து இன்ஸ்டன்டா உங்களுக்கு 50 ருபீஸ் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். போயிட்டு சீக்கிரமா டவுன்லோட் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, சீக்கிரமா பணம் சம்பாதிங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து மூங்கிலுக்குள்ள முயல் பிரியாணி செய்ய போறோம். இன்னைக்கு நம்ம வந்து இப்ப முயல் வாங்குறதுக்கு தான் இப்ப நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். போற வழியில பாத்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்தோன்னே பசங்க நிறைய பேர் குளிக்கிறாங்க. நமக்கும் அப்படியே குளிக்கணும்னு ஒரு ஆசைலாம் வருது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த இடம். ஒரு ஆறு மாரி இருக்குது இந்த இடம், செம்ம சூப்பரா இருக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம இப்ப போயிட்டு முயலை நம்ம வாங்கிட்டு போயிட்டு முயலை வாங்கிட்டு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு மூங்கில் கழியை வெட்டி அதை நம்ம வந்து சைஸா வெட்டி அதுல மூங்கில் கறியை வச்சு அப்படியே நெருப்புல சுட்டு மூங்கில் குழு முயல் பிரியாணி செஞ்சு செம்மையா இன்னைக்கு நம்ம வந்து சாப்பிட போறோம். முயல் வாங்க போறோம். இந்த சைடு போனோம், வண்டி அங்க நிக்குது, எடுத்துட்டு இப்படி போயிடலாம். நம்ம முயல் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மயிலாடுதுறை, அதாவது மாயாவரம்னு சொல்லுவாங்க, அங்கதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஒரு வீட்லயே வந்து முயல் பண்ண மாதிரி வச்சு வளர்க்குறாங்க. இங்க வீட்டு மாடியிலேயே இங்க வந்து முயல் பண்ண வச்சு வளர்க்குறாங்க. முயல் பண்ண பேர் பாத்தீங்கன்னா அல்நூர் முயல் பண்ணைன்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம வந்து இப்போ வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த முயல் தான் இப்ப நான் கேட்டிருக்கிறேன் அண்ணன்ட்ட. இது மாதிரி ரேட்டு இது மாதிரி பேசியாச்சு. இதுதான் இந்த முயல். இப்படிதான் முடிச்சு தூக்கணுமாண்ணா?
இப்படி தான் பிடிச்சி தூக்கணும்.
காதெல்லாம் முடியக்கூடாது, தூக்கூடாது.
காதை பிடிச்சி தூக்கக்கூடாது.
ஓகே ஓகே, இதை பாருங்க, இந்த முயல் தான். ஆஹா,
நைஸாக துள்ளுறாரு ஆளாரு.
நைஸா துள்ளுறாரு, கீழே குதிக்கிறாரு கையில இருந்து அப்படியே. இவர் தான் இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு போக போறோம். இங்க நீங்களே உங்க கையால அந்த டப்பாவில் போட்டுருங்க. நண்பர்களே, இதோ ரெண்டு குட்டி முயல் இருக்கு பாருங்க. இதை நாங்க வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கோம். அழகா இருக்கு. பார்த்தோன்னே அப்படியே எப்படி சொல்றது, அப்படியே அம்மா அழகா இருக்குது. பார்க்கும்போது அப்படியே குழந்தை மாதிரி இருக்குதுங்க ரெண்டும். அப்படியே தூக்கி நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம் வளர்க்கறதுக்கு. ரெண்டு முயல் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
New Zealand giant, New Zealand giant, Soviet chinchilla.
காதை பிடிச்சி ஆனா தூக்க கூடாதான் அதெல்லாம். New Zealand Chinchilla,
New Zealand giant அது.
ஆமாம், சோவியத் சின்சிலா.
இது சோவிட் சின்சிலா.
Rohit chinchilla.
Okay.
பேர் வாயிலே வரல, இருந்தாலும் அழகா இருக்குதுங்க முயல் குட்டிங்க. நம்ம வந்து 4-5 இடத்துல போய் முயல் கேட்டு கேட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாம் வந்து கிடைக்கல கிடைக்கலன்றாங்க. ஏன்னா எல்லா முயலும் தீர்ந்துருதான். இன்னைக்கு நம்ம நல்ல வேளை இந்த அண்ணன்ட்ட வந்தோம். அதுவும் கடைசி ஒரு பீஸ் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த முயல் வாங்கியாச்சு. இப்ப வீட்டுக்கு போயிட்டு மூங்கில வெட்டி மூங்கிலுக்குள்ளதான் நம்ம சமைக்க போறோம். என்ன சமைக்க போறோம்னா மூங்கிலுக்குள் முயல் பிரியாணி. நண்பர்களே, நம்ம வந்து மூங்கில் பிரியாணிக்கு வந்து மூங்கில் வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்ப வந்து மூங்கில வந்து நமக்கு தேவையான சைஸ் படி நம்ம அறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நண்பர்களே பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எடுத்திருக்க பாத்தீங்கன்னா வந்து கூட்டுக்கழின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள வந்து கூடுமே இருக்கும், கூடுமே இருக்கு பாருங்க உள்ள. இது வந்து கூட்டுக்கழின்னு சொல்லுவாங்க. அதே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு தான் நம்ம வந்து மூங்கில் குழு முயல் பிரியாணி இன்னைக்கு செய்ய போறோம். இப்போ வந்து நம்ம வந்து மூங்கில போயிட்டு நல்லா பிரமாதமா நம்ம போயிட்டு நமக்கு தேவையான சைஸ் படி நம்ம வந்து அறுத்து வாங்கிட்டு வந்தப்பதான் போயிட்டு நம்ம எப்படி அறுத்துருக்கோம் பாருங்க. நல்லா எனக்கு தேவையான சைஸ் நல்லா அறுத்து எடுத்தாச்சு. இப்போ முயல் அங்க இருக்கு, அதை நம்ம எடுத்து இப்போ சுத்தம் செய்ய போறோம். இப்போ முயலை நண்பர்களே ஆளார பாருங்க, இவரை தான் இன்னைக்கு நம்ம வந்து முயல் பிரியாணி செய்ய போறோம். பார்க்க பாவமா இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சுதான் ஆகணும். பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்கிறாரு. இதை வந்து காதை பிடிச்சி தூக்க கூடாதாமா, அதனால இப்படி பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் நானு. எதை பிடிச்சி தூக்கினாலும் நமக்கு வந்து கவலை இல்லை, ஏன்னா ஆளா இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல சோலி முடிஞ்சிடும். நம்ம வந்து சமைச்சிருவோம் இன்னைக்கு. ஆளாறு அப்படியே நல்லா சுத்தமா அலசி கிலசி நல்லா ஆஞ்சி உள்ள இருக்கிற கறியை மட்டும் எடுத்து சுத்தம் செஞ்சு பிரியாணி செய்ய போறோம். இப்ப நண்பர்களே, நீங்க வந்து முயலை எத்தனை தடவை தான் நீங்க அலசினாலும் அந்த அலசுற தண்ணி பாத்தீங்கன்னா வெறும் ரத்தமா தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த முயல் கறியில வந்து ரத்தம் ஊறி இருக்கும். நீ எத்தனை தடவை தான் அலசினாலும் ரத்தம் வந்துட்டே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து நம்ம நல்லா அலசலையோ அப்படின்னு நினைக்க வேணாம். நண்பர்களே, முயல் கறியை வந்து செம்மையா நம்ம வந்து சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா போர் செட்டு தண்ணியில நல்லா போட்டு அலசி எடுத்துட்டு வந்தாச்சு முயல் கறி. அதோட ஈரல் கீரல் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா அலசி பிரமாதமா எடுத்து வந்தாச்சு. நண்பர்களே பாருங்க, சுத்தி பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு நெல்லு போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே பயிர் இப்பதான் வந்திருக்கு நெல்லு, அப்படியே முத்து முத்தா இருக்கு பாருங்க நெல். அப்படியே இது அப்படியே இது வந்து இன்னும் ஒரு 30 நாள் ஆகும். இப்பதான் வந்து பிஞ்சா இருக்குது. இது பால் வந்து இப்பதான் பாலா இருக்குது. இது நல்லா காயணும். ஒரு 30 நாள்ல வந்து காஞ்ச உடனே பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லா அப்படியே அறுவடை செய்வாங்க. இங்க இருக்கிற போர் செட் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து நட்டுருக்காங்க. எதனால பாத்தீங்கன்னா குருவை வந்து அதிகமா வந்து தண்ணி வராது வாய்க்கால்ல. வாய்க்கால் தண்ணி வராது வந்து சம்பால தான் வந்து எல்லாரும் வந்து ஃபுல்லும் நடுவாங்க. அந்த அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லு வெறும் பச்சை பசேல்னு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் மட்டும்தான் நல்லா பச்சையா பசுமையா இருக்குது போர் செட் தண்ணியால. இதை நல்லா ஊற போட்டுக்கிறோம். நண்பர்களே, முயல் கறியை நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பொடி பொடியா தேவையான சைஸ் அளவுக்கு நான் நல்லா நறுக்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. நல்லா போட்டு தண்ணியில அலசி நல்லா செம்மையா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து நம்ம வந்து மசாலா என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து கல்லுப்பை நசுக்கி வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பசும்பால் தயிர், அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து முந்திரி திராட்சை, அப்புறம் வந்து சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய், பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். பாஸ்மதி அரிசியை ஊற போட்டு வச்சிருக்கோம் நம்ம. இப்ப நம்ம வந்து தயிர் சேர்த்துக்க போறோம். அதுல நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கிருமி நாசினி, அது மட்டும் இல்லை, அது வந்து கவுச்சி வாசனை எதுவும் இல்லாத அளவுக்கு ஆக்கிடும். அதனால மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நல்லா காரத்துக்கு. கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லித்தூள். நண்பர்களே, பிரியாணிக்கு முக்கியமே இஞ்சி பூண்டு விழுது தான். அது மட்டும் இல்லை, இந்த முயல் பிரியாணி பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டு செஞ்சா அது வந்து வேற லெவல்ல இருக்கும். கவுச்சி வாசனை இருக்காது, அதோட டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலா இருக்கும், வாசனை பிரமாதமா இருக்கும். அதனால இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். வங்கக்கடல்ல இருந்து எடுத்த கல்லுப்பை நசுக்கி வச்சிருக்கிறேன், எடுத்து போட்டுக்கிறேன் தேவையான அளவு நானு. அடுத்து நம்ம வந்து எண்ணெயை, சூரியகாந்தி எண்ணெயை வந்து கொஞ்சமா சேர்த்துக்கலாம். அடுத்து எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதை இருக்கையிலே முயல் கறி தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டான கறி இது. அதனால நமக்குள்ள வச்சு சீக்கிரத்திலே வந்து சீக்கிரமா வெந்துடும் அது. அதனாலதான் நம்ம வந்து முயல் கறியில இன்னைக்கு நம்ம செய்யறோம். அடுத்து நம்ம வந்து பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் வச்சிருக்கோம். அதெல்லாம் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதில் லவங்கம் அதெல்லாம்.
போதும் போதும். முந்திரி பருப்பு.
அடுத்து நம்ம வந்து முந்திரி பருப்பு, திராட்சை வச்சிருக்கோம், காஞ்ச திராட்சை. இது எல்லாத்தையும் நம்ம ஒண்ணா எடுத்து போட்டுக்கலாம். இப்ப நண்பர்களே, இப்ப என்னடா அவன் வெறும் மசாலாவையும் இதையும் போட்டு செய்யறானே, தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு செய்ய மாட்டானா பிரியாணி அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிருக்காங்க. நம்ம வந்து தக்காளி வெங்காயமும் நான் நறுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. பச்சை மிளகா வந்து லைட்டா சின்ன சின்னதா கீறி கீறி நறுக்கி வச்சிருக்கோம். இது நம்ம எடுத்து இதுலயே போட்டு நல்லா ஒண்ணா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுல போட்டு நல்லா பொடிச்சு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவெல்லாம் அப்படியே நல்லா பொடியா நறுக்கி வச்சிருக்கோம். அதை நல்லா சேர்த்துக்கலாம். அதுல நிறைய சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா செம்மையா இருக்கும், வாசனை நல்லா இருக்கும். நிறைய சேர்த்துக்கிறேன் நான். அதனால நண்பர்களே, நம்ம நல்லா போட்டு மசாலாவை நல்லா கலக்கியாச்சு. அதை பாருங்க, எல்லா இடமும் நல்லா மசாலா கலங்கிடுச்சு பாருங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சோம்னா இதுல நம்ம சேர்த்துருக்கிற மசாலா, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா அந்த கறியில இறங்கி இன்னும் கொஞ்சம் பிரியாணி வந்து தூக்கலா இருக்கும் டேஸ்ட். அதனால நல்லா ஊற வச்சிடலாம் அதை. அப்புறம் இந்த பாஸ்மதி அரிசி நல்லா ஊறிட்டு இருக்கு. நம்ம போயிட்டு இப்ப வெட்டி வச்ச முழுங்கறியை நல்லா அலசி சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். நண்பர்களே, நம்ம வந்து அரிசி எடுத்து இப்போ முதல்ல போட போறோம். பாஸ்மதி அரிசியை ஊற வச்சிருக்கேன். இப்ப இது உள்ள நல்லா கொட்டிக்கிறத.
இப்போ நம்ம வந்து அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க முயல் கறி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறி இருக்கு பாருங்க. முயல் கறி எப்படி இருக்கு பாருங்க. மசாலாலாம் உள்ள இறங்கி செம்மையா இருக்குது. பார்க்கும்போது அம்மா இதா இருக்குது. நம்ம வந்து மசாலால ஊற வச்ச முயல் கறி எடுத்து நான் போட்டுக்கிறேன். நண்பர்களே, நம்ம வந்து கீழே அரிசி மேலே வந்து முயல் கறி நம்ம வச்சிருக்கோம். மசாலா வந்து முயல் கறியில தான் இருக்கு, கீழே இறங்காது. அதனால இப்போ நான் வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் 2 கப்பு அரிசி போட்டதுனால நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் எல்லாத்துலேயும். கப்பே ஊற்றுவோம், எதுக்கு தான். எல்லாத்துலேயும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. மடிச்சு இது உள்ள வச்சு அடைச்சிக்கலாம். அப்படி நமக்கு வந்து இங்கே வந்து வாழை மரம் பக்கத்தில் இருக்கனா நம்ம வந்து வாழை இலையை வச்சுக்கிறோம். அதில் இப்போ நம்ம வந்து நண்பர்களே, இது மாதிரி மைதா மாவை வந்து சப்பையாக இது மாதிரி தட்டி வச்சிருக்கேன். மாவு உருட்டி வச்சிருந்ததை அதை அப்படியே எடுத்து மேலே அப்படியே நைஸாக நம்ம ஒட்டிக்கலாம். அப்படியே நண்பர்களே, அலுமினிய ஷீட் எடுத்து வச்சிருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மூங்கில் மேலே சுற்றி அதுக்கப்புறம் நெருப்புல போட போகிறோம். நம்ம டேரெக்டாக எடுத்துட்டு போய் நெருப்புல போட்டோம்னா வந்து மூங்கில் வந்து எரிஞ்சிரும். அதனால நம்ம வந்து இது மாதிரி எடுத்து இது மேலே நல்லா இது மாதிரி நான் சுற்றிக்கிறேன்.
என்னது?
பெரிய பெரிய முள்ளு இருக்கு பின்னாடி. நண்பர்களே, நம்ம வந்து அடுப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை பாருங்க, நீட்டு வாரத்தில் வெட்டி வெறுவெல்லாம் உள்ள போட்டு வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த இதை எடுத்து நம்ம இது மேலே இப்படி வச்சிடலாம். எல்லாத்தையும் இது மாதிரி வச்சு நம்ம வந்து கீழே இப்போ வந்து தீ பூச்சி போட்டு நல்லா கொளுத்தி விட போறோம் எல்லாத்தையும். நண்பர்களே, என்னடா அவன் 4 தானே செஞ்சான், எப்படி 6 வந்து நீங்க வந்து யோசிக்கலாம். பாத்தீங்கன்னா வந்து 4 இது வந்து பிரியாணி, இது நம்ம செஞ்சிருக்கோம் முயல் பிரியாணி. எங்க சித்தி வந்து சிக்கன் கிரேவி செய்யறாங்க, அதுக்கு அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி. அவங்க வீடியோவையும் ஒரே கேமராமேன் தான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 2 வீடியோ மாத்தி மாத்தி எடுக்கிறாங்க. மழை வேற செம்மையா அங்க பாருங்க இருட்டிட்டு வருது வேற மேகலாம். எங்க சித்தி வீடியோ வந்து அதாவது சிக்கன் கிரேவி செய்யற வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் மேல ஐ பட்டன்லையும் கொடுக்குறோம், போய் பாருங்க, செம்மையா இருக்கும் வீடியோ. பாத்தீங்கன்னா ரெண்டு வீடியோவும் ஒரே இடத்துல தான், ஒரே லொகேஷன்ல தான் எடுத்திருப்பாங்க. ஆனா பார்க்கும்போது வந்து வேற வேற இடத்துல எடுத்த மாதிரி தெரியும். ஏன்னா வந்து ஒரே கேமராமேன் அப்படி மாத்தி மாத்தி எடுத்துருக்காங்க. போய் பாருங்க, தரமான சம்பவமா இருக்கும். நண்பர்களே, ஒரு சைடு பத்திக்கிச்சு, இன்னொரு சைடு பத்த மாட்டேங்குது. வேற மழை வேற இருட்டிட்டு வருது. சீக்கிரமா மழை வந்து ரொம்ப இருட்டிட்டு வர்றதுனால வந்து சீக்கிரமா முடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து மேலெல்லாம் நெருப்பு போட்டாச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் அங்கெல்லாம் தூருதுன்னு நினைக்கிறேன். மேகம் எப்படி இருட்டிட்டு வருதுங்க, சுத்தி இருட்டிட்டு வருது. அதனால வந்து நாங்க வந்து மேலேயும் நல்லா நெருப்பு போட்டு எரிய வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்க சித்தி தான் பக்கத்துல இருக்காங்க. சித்தி வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அதாவது Village Food Queen ஒரு சேனல். அதுலயும் சமையல் வீடியோ தான், செம்மையா இருக்கும். சித்தி காடை சுக்காலாம் செஞ்சிருப்பாங்க, போய் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். அதுல நான் கூட போய் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட் அது. ஆனா சித்தியும் இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். நான் வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்.
நானும் சேர்த்துக்கிட்டா?
மூங்கில் குள் முயல் பிரியாணியும் மூங்கில் குள் சிக்கன் கிரேவியும் ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு இன்னைக்கு செம்மையா ருசிக்க போறோம் இன்னைக்கு நாங்க.
இப்போ அடியில் பிடிச்சி எரியுது பயங்கரமா.
ஆமா,
குரங்கு குட்டி அவன் பேரு.
அளவுக்கு எரிஞ்சிருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ள நல்லா ஹீட் ஆயிருக்கு, நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன் உள்ள. இப்ப நண்பர்களே, ஒரு வழியா ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூடா இருக்கு வேற. அதனால மம்முட்டியில வச்சு நம்ம தூக்கிட்டு வந்திருக்கோம். நம்ம திறந்து பார்க்க போறோம். நம்ம வந்து பிரியாணி செஞ்சிருக்கோம் இன்னைக்கு. நண்பர்களே, நம்ம வந்து பிரியாணி தான் செஞ்சோம். பாத்தீங்கன்னா இலவச இணைப்பாக வந்து பரோட்டா ஒண்ணு கிடைச்சிருக்குது. மேல உள்ள அந்த மூடி போட்டிருந்தோம் பாருங்க, அது பரோட்டா மாதிரி ஆயிடுச்சு. வாழை இலை இருக்கு பாருங்க, அது எப்படி நல்லா இதாகி அதுல உள்ள ஆவிலாம் உள்ள போயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆவி தண்ணிலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உள்ள பிரியாணி செம்மையா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேல இருக்கிற அரிசி எப்படி இருக்கு பாருங்க.
குட்டு குட்டு.
நம்ம வந்து கொட்டி பார்க்க போறோம் இப்ப.
வாவ்,
நண்பர்களே,
சூப்பராக இருந்துச்சுங்களா? வாவ்.
ஓ இங்க பாருங்க நண்பர்களே, நம்ம வந்து வச்சிருந்த முயல் கறி எப்படி இருக்கு பாருங்க. ஈரப்பதமே இல்லாம நல்லா நல்லா இதா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுது பாருங்க எந்த அளவுக்கு இதா இருக்குன்னு. இப்ப இதுக்கு மேல நம்ம வேற நம்ம உள்ள வேற அரிசி நம்ம வச்சிருந்தோம், அது நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேல தட்டுங்க எடுத்துப்பா. முயல் வேற வந்து நேத்தி நல்லா துடிச்சிட்டு இருந்தார் ஆளா அங்கேயும் இங்கேயும். இப்ப நம்ம வந்து இது உள்ள போட்டிருக்கோம். இப்ப எப்படி கொட்டுது பாருங்க. அரிசி நல்லா பொல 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 நல்லா வெந்திருக்குது. வா, நல்லா பொல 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 நல்லா வந்திருக்கு. தனியம்மா நண்பர்களே, மூங்கில் குள் முயல் பிரியாணி செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும் போது எப்படி எப்படி நாக்குல எச்ச ஊறுது. ஏன்னா வந்து இதுவரை வந்து மூங்கில் குள்ள முயல் பிரியாணி யாருமே செஞ்சது கிடையாது, நம்ம தான் செஞ்சிருக்கோம் முத முதல்ல. இங்க பாருங்க அரிசி எப்படி அப்படியே குழையாம அப்படியே முழுசா வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நசுக்குனா அப்படியே இதாகுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா முழுசா கிடைச்சிருக்கு நம்ம அரிசி. அப்படியே அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டா நம்ம தண்ணி கிண்ணி எல்லாம் கரெக்டா ஊத்தி செம்மையா செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்ல முயல் கறி இங்க பாருங்க, இல்ல அப்படி இழுத்த உடனே இப்படி பிச்சிட்டு வருது பாருங்க. பாருங்க இப்படி சும்மா அப்படியே பிச்சா இதை பாருங்க, அப்படியே பிச்சிட்டு வருது. அந்த அளவுக்கு செம்மையா வெந்துருச்சு உள்ள. வேற லெவலா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட போறோம் இப்ப.
அடாடாடாடா, அப்படியே முயல் கறி நல்லா சாப்பிட்டா அப்படியே புசு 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 நல்லா செம்மையா வந்திருக்குங்க. அப்படியே கடிச்சு அப்படியே வாயில கரையிறது தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது இது. அது மட்டும் இல்ல, அந்த மூங்கில் தண்ணி அப்படியே நல்லா சொத சொதன்னு இறங்கி இருக்கு. நம்ம ஊத்துற தண்ணிக்கும் நார்மலா நம்ம ஊத்தி செய்யற தண்ணி பிரியாணிக்கும் இந்த மூங்கில்ல செஞ்சதுக்கும் வேற லெவல் டேஸ்ட்டுங்க. இது வந்து எப்படி சொல்றது தெரியல, அந்த அளவுக்கு அருமையா இருக்கு, வேற லெவல். பாருங்க, அப்படியே கடிச்சு இழுத்து அப்படியே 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 பிச்சிட்டு வருது. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, செம்மையா வந்திருக்கு. அப்படியே கடிச்சு இழுத்து அப்படியே கறி சர சரவா வந்துருது. அப்படியே பாருங்க, அந்த அளவுக்கு செம்மையா வந்துருச்சு. சூடா இருக்கு வேற, நல்லா செம்மையா வாசனை வேற வீசுது, அருமையா இருக்கு. அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த முயல்ல உள்ள அந்த எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சு நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிறைய மசாலாலாம் சேர்த்த பாருங்க. அதெல்லாம் அந்த பிரியாணியில வந்து அந்த டேஸ்ட் நல்லா செம்மையா இறங்கி இருக்குங்க. அப்பா ஏங்க சான்ஸே இல்லைங்க. அப்படியே கோழிக்கறி ஆட்டுக்கறியை விட மிஞ்சிருச்சு முயல் கறி பிரியாணி, வேற லெவலுங்க. இந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்து நீங்களே கேளுங்க. நீங்க வந்து பாருங்க, நான் வந்து பொய் சொல்றேனா இல்லையா இல்ல, உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேஸ்டா இருக்கு நண்பர்களே.
டேஸ்டா இருக்கு நண்பர்களே.
அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிக்கன் நல்லா சாப்பிட்டா இருக்கு.
ஆ share
அதுக்கப்புறம்
like share comment பண்ணுங்க.
share பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாப்பா எடுத்துட்டு
கமெண்ட் பண்ணுங்க.
நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
நல்லா உட்காந்து சாப்பிடுங்கடா பசங்க. எங்க சித்தி வந்து சிக்கன் செஞ்சிருந்தாங்க நான் சொல்லியிருந்தேன். அது வந்து எவ்வளவு அருமையா இருக்கு. நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தேன், 2 ரவுண்ட் ஓடிடுச்சு. இதுல வீடியோ காட்டணுங்கிறதுக்காக தான் திரும்ப சாப்பிட்டு காட்டுறேன். பாருங்க, கறி வந்து செம்மையா இருக்கு. நண்பர்களே, நீங்க வந்து நார்மலா வந்து வீட்டுல செய்யற கிரேவி இருக்கு பாருங்க, அதை விட வந்து டேஸ்டா இருக்கு. என்னன்னு தெரியல, இது வந்து மூங்கில் குள்ள செஞ்சதுனால நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இளநீ தண்ணியை ஊத்தி கிரேவி செஞ்ச மாதிரி இருக்கு அந்த டேஸ்ட், இனிப்பு அந்த இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு.